கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், நீங்க மாலை போடக்கூடாது.
மாலையே கூட போடக்கூடாது.
போடக்கூடாது. இது புனிதமான இடம்.
மாலை போடாதீங்க, மேடம், மாலை போடாதீங்க.
இதே புனிதமான இடம்.
கேண்டில் மட்டும் மாலை போடாதீங்க, கேண்டில் மட்டும் போடுங்க.
இது புனிதமான இடம். மணிப்பூர்ல மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க, எங்க தேவாலயத்தெல்லாம் இடிச்சாங்க. இங்க போடக்கூடாது, இங்க போடக்கூடாது.
நான் வேடா
எங்கட பேசுங்க,
இவங்க புனிதமானவங்க.
வேடாங்க, ஏய் அங்க வேடா.
எங்கட பேசுங்க தலைவா, எங்கட பேசுங்க.
அதான் சொல்லிட்டேன், இது புனிதமான இடம். இது நீங்க மாலை போடக்கூடாது,
ஆ சரிப்பா, சரி
அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே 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 அண்ணே
நீங்க மாலை போடக்கூடாது.
சரி வாப்பா,
ஒரு நிமிஷம், சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க,
புனிதமான இடம், அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம் தலைவா, ஒரு
இது ரொம்ப புனிதமான இடம்.
சரி வா,
எங்க மக்களை கொண்டாங்க, எங்க மக்களை கொண்டாங்க, இன்னும் கொண்டுட்டே இருக்காங்க.
சொல்றது கேளுங்க.
எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க.
சரி போப்பா,
இது ரொம்ப புனிதமான இடம்.
எங்கட பேசுங்க தலைவா,
உங்ககிட்ட தான் பேசுறேன்,
சரி ஆச்சு போ சொல்லுங்க.
எங்கட பேசுங்க, எங்கட பேசுங்க.
உங்ககிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட தான் பேசுறேன்.
ஒரு நிமிஷம், எதுக்கு வந்திருக்க தலைவா?
சொல்லுங்க.
நீங்க எதுக்கு வந்திருக்க தலைவா?
இந்த கிறிஸ்துவ ஆலயத்துல மாலை போட வந்துக்கிறீங்க.
இல்ல இல்ல மாலை இல்ல, நான் வந்து கேண்டில் வச்சேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஊர்லயும் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன் மணிப்பூர்ல எங்க மக்களை கொன்னீங்க?
எல்லாரும்
உங்க உங்க ஆட்சி தானே கொன்னாங்க.
மணிப்பூர்ல ஏங்க சார் சார் இங்க பாருங்க சார்,
உங்க மக்கள்
போடல விடுப்பா,
மணிப்பூர்ல கிறிஸ்துவ மக்களை ஏன் அப்படி கொண்டீங்க?
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஏன்
ஏன் நீங்க
போடல விடுப்பா,
கொன்னீங்க?
ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க?
கிறிஸ்துவ மக்களை ஏன் சார் ஆதரவு கொடுக்கல?
ஏன் கொன்னீங்க? ஏன் தேவாலயங்களை இடிச்சீங்க?
போடல விடுப்பா,
பதில் சொல்லுங்க.
தேவாலயத்துல ஏங்க ஆமா இல்ல மாமா,
விடுப்பா, போடல
அங்கேயும் உங்க ஆட்சி தானே?
தேவாலய சரிங்க
போடல விடுப்பா,
தலைவா இங்க பாருங்க, ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன், நீங்க கேட்கணுமா?
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்களா? மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கிறிஸ்துவ மக்கள்
கிறிஸ்துவ பிரச்சனை கிடையாது.
அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, மக்களை கொன்னது தப்பு,
அது ஒரு நிமிஷம், அது ரெண்டு ட்ரைபல் பிரச்சனை. ஒரு நிமிஷம்,
பாதிக்கப்பட்டது கிறிஸ்துவ மக்களுங்க.
தேவாலயங்கள் இடிச்சது தப்பு.
அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
தேவாலய
போடலன்ட்டா விட்டுருங்கப்பா.
சொல்றது நான் சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. ரெண்டு ட்ரைபலுக்கான பிரச்சனை சரியா?
வந்தவங்கள அப்படிதான் கேட்க முடியும்.
ஒருத்தருக்கு வந்து எஸ்டி அந்தஸ்து வேணும், ஷெட்யூல் ட்ரைபு. ஒருத்தருக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்க கூடாது. சரியா ராஜா? ஹைகோர்ட் என்ன சொல்லுது? ஒருத்தருக்கு எஸ்டி ஸ்டேட்டஸ் கொடு அப்படின்னு கொடுக்கும். எஸ்டி ஸ்டேட்டஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க, பழங்குடி இனத்துல இருக்கிறவங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை, ரெண்டு இனம் சண்டை போட்டுக்குது.
ரெண்டு இனம் எனக்கு சண்டை போட்ட இடத்துல ஏங்க சார் நீங்க வந்து ஆதரவு கொடுக்கல?
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, அந்த
தம்பி கேளு,
நான் இருங்க, நான் கேட்டுங்கிறேங்கண்ணா.
சொல்றது கேளுங்க. தம்பி, தம்பி தம்பி இங்க பாருங்க, தம்பிங்க பாருங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க, நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்ற உண்மை எல்லாத்துக்கும் தெரியணும்.
நான் சார் கிட்ட பேசுங்கிறேன், மிரட்டாதீங்க சரிங்களா? மிரட்டாதீங்க சார். சொல்லுங்க சார்.
ரெண்டு கம்யூனிட்டிலையுமே இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்டியன் இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்க, இங்க மத அரசியல் பண்றது யாரும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
எங்களுக்கு நல்லாவே தெரியும் யார் மத அரசியல் பண்றாங்கன்னு.
நீங்க ஒரு நிமிஷம், ரெண்டு இதுலயுமே வந்து கிறிஸ்டியன் இருக்கிறாங்க, ரெண்டு இதுலயுமே வந்து ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டி. நீங்க மேத்தின்னு என்ன சொல்றீங்க, குக்கின்னு என்ன சொல்றீங்க, ரெண்டு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் நீங்க மேத்தின்னு சொல்ற கம்யூனிட்டிலையும் ஹிந்துக்கள் இருக்காங்க, அதுலயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டிலையும் ஹிந்துக்கள் இருக்காங்க, அங்கேயும் கிறிஸ்டியன் இருக்காங்க. சண்டை நடந்தது அவங்களுக்குள்ள. எதுக்கு சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹைகோர்ட் ஆர்டர் போடுது எஸ்டி அந்தஸ்து கொடு. சரிங்களா?
சார் நீங்க ஹைகோர்ட் போட்டாங்க சார்.
சொல்றது கேளுங்க, ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது, சொல்றது கேளுங்க. அதுக்கப்புறம் ஆர்மி போகுது, சிஆர்பிஎஃப் போகுது, எல்லாரும் போறாங்க, ஃபுல் பேராமிலிட்டரி உள்ள இருக்கு, இந்திய அரசு உள்ள இருக்கு, எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இது நீங்க புரிஞ்சுக்கங்க. இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கலவரம் நடக்குது. யாராருக்கு நடக்குது? தமிழர்களுக்கு ராணுவத்துக்கு நடக்குது. ஒரு லட்சத்தி பேர் இறக்குறாங்க. சரிங்களா? அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இங்க எங்க போனாங்க? அன்னைக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தமிழர்கள் அன்னைக்கு செத்த பொழுது ஆட்சியில் யார் இருந்தா? இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே இவ்வளவு, அன்னைக்கு நம்ம கோவம் எங்க போச்சு?
இந்தியாக்குள்ள அவங்க க- கட்டுப்பாடு நடக்குது.
அன்னைக்கு யார் என்ன பண்ணா? அன்னைக்கு யாரும் எங்க போறா?
அதை பேசி
அது நம்ம தமிழர்கள் தானே, நம்ம தமிழர்கள் தானே, அங்க இருக்கிறவங்க நம்ம ஆளு தானே. இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு நாம எங்க போனோம்? ஆட்சியில யார் இருந்தா? அதை யாரு தீர்த்தா? இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீடு கட்டி தர்றோம், அங்க நாம போறோம், எல்லாம் போறோம். அதனால தயவு செய்து மதத்தை வந்து கோயிலுக்குள்ளேயும் கொண்டு வராதீங்க, சர்ச்சுக்குள்ளேயும் கொண்டு வராதீங்க.
நாங்க கொண்டு
நான்
சொல்றது கேளுங்க,
வரலீங்க,
கொண்டு இல்ல,
சொல்றது சொல்றது
நாங்க கொண்டு வரலீங்க சார்.
நாங்க பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுக்க யாரு என்னாலும் எங்களுக்கு சுய அறிவோட பேசிட்டு இருக்கேன்.
கேளுங்க, சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. நீ- ஒரு- நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன்.
நான் உங்களோட பதில் நான் முன்னாடியே படிச்சுட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் நீங்க என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
நான் சொன்ன நான் சொன்ன பதில்ல நான் சொன்ன பதில்ல சொல்றது இல்லையா, சும்மா இங்க பாருங்க, சம்பந்தமே இல்லாம இங்க பாருங்க, ஒரு
என்ன நடக்குதுன்னு தெரியும். மத்திய அரசு அவங்கள தடுக்கவும் இல்ல, உயிர் சேதத்தையும் தடுக்கல, கோயில் இடிச்சதையும் தடுக்கல.
இந்த கேள்விக்கு நீங்க போய் சொல்லுங்க.
அரசியல் கட்சி ஆளு திமுக காரன் பேசுற மாதிரி பேசக்கூடாது.
நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது, நான் திமுக காரனே கிடையாது. இந்த கட்சிங்கிறது ரெண்டாவது.
திமுக காரன் பேசுற மாதிரி
நான் கட்சி சார்பா பேச
நீங்க கேட்ட கேள்விக்கு இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, ராஜா, ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, ராஜா, இங்க பாருங்க.
ஓட்டு கேட்க தான் அதான் அதான் பேசணும். ஓட்டு கேட்க தான் வந்து அவ்வளவுதான். அதை அதை பத்தி பேசணும்.
இந்த கட்சிங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
இந்த இந்த சர்ச் ஒண்ணு உங்க
இது என் ஊரு, இது என் இடம், இது என் மாதா.
கட்சியெல்லாம் இல்ல, சம உரிமையே இல்லை இந்தியால, ஒண்ணுமே இல்ல இந்தியால.
இல்ல, கோயில் என் பேர்ல இருக்கு. ஒரு நிமிஷம், நான் பாத்துக்கிறேன்.
பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிக்கிறீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல, சர்ச் உங்க பேர்ல இருக்கா? சர்ச் உங்க பேர்ல இருக்கா?
கட்சி என் பேர்ல இல்ல, சரி, இது யார் பேர்ல இருக்கு?
மாதா உங்க பேர்ல இருக்கா? ஒரு நிமிஷம். கோயில் என் பேர்ல இருக்கா?
யார் பேர்ல இல்ல,
சர்ச் உங்க பேர்ல இல்ல, கோயில் யாரு பேர்ல இல்ல? எல்லா மக்கள் வர உரிமை இருக்கு.
எல்லா மக்கள் எனக்கு உரிமை இருக்கு.
தடுக்கிறவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இப்ப நான் பத்தாயிரம் பேத்துக்கு கொண்டு நீங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க?
எங்க மக்களை அழிச்சவங்களை தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு.
பத்தாயிரம் பேத்துக்கு கொண்டு தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கூட்டு வந்து தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? பத்தாயிரம் பேத்துக்கு கூட்டு வந்து இங்க தர்ணா பண்ண என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? உங்க பேர்ல சர்ச் இருக்கா? எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
மாலை போன
எல்லா ஊர்க்காரங்க வர சொல்லுங்க. எடுத்துட்டு வாங்க.
இருப்பா, இருப்பா, எதுக்கு
கோயிலுக்கு போடுங்க நீங்க. போடுங்க. வாங்க. மற்ற தமிழ்நாட்டுல யாரும் கோயிலுக்கு போக முடியாது, சர்ச்சுக்கு போக முடியாது.
என்ன மாலை எங்கண்ணா?
வாங்க. வாங்க. வாங்க.
எங்க இடத்துல வந்து தடுக்கிறீங்க.
அத வைங்க. அண்ணா, இங்க பாருங்க, கிறிஸ்துமஸ் அப்ப கிறிஸ்துமஸ் அப்ப ஒரு ஃபாதரோட போய் நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறேன். வேளாங்கண்ணிக்கு போய்.